நான் சொல்கிற இந்த ஃபுட்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்ச ஃபுட்ஸாக இருக்கக்கூடாதுன்னு ப்ரே பண்ணிக்கிங்க. அப்போ தான் உங்கள் பேபி ஹெல்த்தியாக க்ரோ ஆகும். அது என்னன்னு தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அதுக்கு முன்னாடி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கிங்க. ப்ரெக்னன்சி டைம்ல இருந்தே பேபிக்காக மதர் நிறைய சாக்ரிஃபைஸ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அதில் முக்கியமான விஷயம் ஃபுட். ஸோ ப்ரெக்னன்சி பீரியட்ல எந்த ஃபுட்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறேன், நோட் பண்ணிக்கிங்க. First, carbonated drink. அதில் கெஃபைன் அதிகமாக இருக்குது. ஹை அமௌண்ட் ஆஃப் கெஃபைன் நீங்கள் எடுத்துக்கும் போது ப்ரீ டைம் லேபரை இன்டியூஸ் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் உங்களோட பேபி லோ பர்த் வெயிட்ல பிறக்கும். சம்டைம்ஸ் மிஸ்கரேஜ் ஆகிறது கூட சான்சஸ் அதிகமாக இருக்கு. ஸோ காஃபி கூட நீங்கள் அளவோட தான் ப்ரெக்னன்சி டைம்ல குடிக்கணும். செகண்ட், மைதா. மைதால எந்த விதமான எசென்ஷியல் நியூட்ரிஷனல் வேல்யூமே கிடையாது. ஸோ பிரெக்னன்ட் உமன் மைதாவை கன்சியூம் பண்ணும்போது அவங்களோட பிளட் சுகர் லெவல் அதிகமாகி ஜெஸ்டேஷனல் டயபெட்டிஸ் வரும். Third, junk foods. So நீங்கள் ஜங்க் ஃபுட் எடுத்துக்கும் போது பேபியோட டெவலப்மெண்ட் வந்து பாதிக்கும். அது மட்டும் இல்லாமல் ஆஃப்டர் பர்த் பேபியோட லைஃப்ல அவங்களுக்கு சைல்ட்ஹுட் ஒபேசிட்டி வரலாம், இல்லைனா மெட்டபாலிசம் இஷ்யூஸ் ஏதாவது வரலாம். ஃபோர்த்து, ஃபிஷ். அதாவது மெர்க்குரி கண்டென்ட் அதிகமாக இருக்கிற.